வணக்கம் நண்பர்களே. கிராமத்தில் பாட்டி சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைங்க வெத்தலை சாப்பிடக்கூடாது, படிப்பு வராது. தாப்பாள ஆட்டிகிட்டே இருக்காத, வீட்டில் சண்டை வரும். ராத்திரி நேரம் நகம் வெட்டக்கூடாது, தரித்திரியம், செல்வம் தங்காது. அப்போ அதெல்லாம் சரியாக புரியலை. இப்போ யோசிச்சு பார்த்தா என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. ஆனால் சம்மந்தம் இருக்கு. வெத்தலை போட்டு பழக்கப்பட்டா நாக்கு தடிச்சு போயிடும். அதனால் நம்முடைய உச்சரிப்பு சரியாக வராது. பேசும்போதும் படிக்கும்போதும் தவறான ஒலிப்பு வரும். அதைத்தான் வெத்தலை போட்டால் படிப்பு வராதுன்னு சொன்னாங்க. தாப்பாழ ஆட்டுனா சண்டை வருமா? தாழ்பாழ அடிக்கடி ஆட்டிக்கிட்டே இருக்கும்போது அது தன்னுடைய உறுதித்தன்மையை இழந்துடும். தாழ்பாழ் உறுதியாக இல்லைன்னா திருடர்கள் எளிதாக வீட்டுக்குள் நுழைய வழிவகுக்கும். வீட்டில் திருட்டு போச்சுன்னா அப்புறம் பிரச்சனை தானே. அதைத்தான் சண்டைன்னு சொன்னாங்க. ராத்திரி நேரம் நகை வெட்டுனா அந்த நகைத்துண்டுகள் இருட்டில் எங்காவது விழுந்து கிடக்கும். இல்லைன்னா சில மின் விளக்குகள் வெளிச்சத்தில் அது சரியாக தெரியாது. அது காலில் குத்தவோ அல்லது உணவின் மூலமாக வயிற்றுக்குள் போகவோ வாய்ப்பு உண்டு. நகம் விஷம் இல்லையா? இது நம்ம மருத்துவமனைக்கு அடிக்கடி செல்ல வைக்கும். வீட்டின் செல்வமும் குறைய தொடங்கும். இதைத்தான் தரித்திரியம்னு சொன்னாங்க. எதையுமே அர்த்தமில்லாமல் சொல்லி வைக்கல நம் முன்னோர்கள். நன்றி.